இந்த கட்டுரை இந்தியாவின் நாகையைச் சேர்ந்த எம் சையது முபாரக் என்பவரால் அன்னஜாத் என்னும் இதழுக்காக எழுதப்பட்டது. பொருத்தமென்று கருதி GINTOTA CREATIONS YouTube சேனலிலும் உள்ளாக்கியுள்ளோம் என்பதை நேயர்களுக்கு அறிவித்துக் கொள்கின்றோம். ஜசாக்கல்லாஹு ஹைரன். எழுதியவருக்கும் மேற்படி இதழுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கும் வாசிப்பவருக்கு ஏற்ப வழிகாட்டும் இறைநூல். ஹிஜ்ரி முதல் நூற்றாண்டு வரலாற்றில் நிகழ்ந்த மகத்தான புரட்சிக்கும் மாற்றங்களுக்கும் காரணமாக திகழ்ந்தது அல்குர்ஆன் ஆகும். அந்த அற்புதம் வாய்ந்த இறைநூல் இன்று நமக்குள் மாற்றத்தை ஏற்படுத்தாதற்கு காரணம் அல்குர்ஆன் அல்ல, நாமே தான். வளமான வாழ்விற்கு நேர்வழி காட்டி நன்னெறிப்படுத்துவதற்கும் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளின் தீர்வுக்கும் இம்மை மறுமை வெற்றிக்கும் நமக்கு இறக்கப்பட்ட ஒரே ஒரு நூல் அல்குர்ஆன். ஆனால் அதை நாம் மறந்துவிட்டு குர்ஆனை ஓதுவதன் மூலம் கிடைக்கும் சிறிதளவு நன்மையே நமக்கு போதும் என்று மார்க்கத்தையும் வாழ்வியல் முறையையும் தனித்தனியாக பிரித்து குறுகிய மனப்பான்மையுடன் குறுகிய வட்டத்தில் நாம் சுழன்று வருவதால் நமக்குள் மாற்றம் ஏற்படவில்லை. எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு கொடுக்க வந்த அற்புத திட்டமான அல்குர்ஆனிடம் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? அதை மனப்பூர்வமாக ஏற்று ஆர்வத்துடன் கற்று தெளிவு பெறுவதுடன் கடைபிடித்து தொடர்ந்து செயலாற்றுகிறோமா? இல்லை, அல்குர்ஆன் சொன்னதை செய்யாது அதனை புறக்கணித்துவிட்டு நம் மனம் போன போக்கில் வாழ்கிறோமா? இப்படி இப்படி நாமே நம் உள்ளத்தை கேட்டுக்கொள்வோம். மறுமையில் நம் மீது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் குற்றச்சாட்டை அல்லாஹ் இறைநூலில் கூறுகின்றான். பாருங்கள், அந்நாளில் நம்முடைய தூதர், என் இறைவனே, நிச்சயமாக என் சமூகத்தினர் இந்த குர்ஆனை ஏற்று பின்பற்றாமல் தங்களுக்கு தடுக்கப்பட்டதாக ஆக்கிக் கொண்டார்கள் என்று கூறுவார். அல் குர்ஆன் இருபத்தைந்தாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம். ஒவ்வொரு நபிக்கும் வழங்கப்பட்ட அற்புதங்கள் அவர்களின் காலத்திலேயே முடிந்துவிட்டது. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட உலக இறுதி நாள் வரை நிலைத்து நிற்கக்கூடிய அற்புதமான அல் குர்ஆன் நமக்கு எந்த மாற்றத்தையும் தராமல் சும்மா இருக்கிறது என்றால் அது எவ்வளவு வருத்தத்திற்குரிய கை செய்தப்படக்கூடிய செய்தி. ஒரு முதலாளி தன்னிடம் வேலை செய்யும் பணியாளரிடம் கலைந்து கிடக்கும் பொருட்களை சரிப்படுத்தி வை, தூசி படிந்திருக்கும் பொருட்களை சுத்தம் செய்து வை என்று சில வேலைகளை சொல்லிவிட்டு வெளியில் செல்கின்றார். காலையில் சென்ற முதலாளி மறுபடியும் மாலையில் கடைக்கு வருகின்றார். கடையில் சாமான்கள் சீர் செய்யப்படாமல் போட்ட போட்டபடியே இருக்கின்றன. சொல்லிச் சென்ற எந்த வேலையையும் செய்யப்படாமல் இருந்ததால் அவர் கோபத்துடன் பணியாளனிடம் கேட்கின்றார், சொன்ன வேலைகளை ஏன் செய்யவில்லை என்று. அதற்கு, நீங்கள் சொன்னதை அப்படியே தாளில் எழுதி அதனை படித்துக் கொண்டிருந்தேன். அப்போது முதல் இப்போது வரை அதனை திரும்ப திரும்ப படித்துக் கொண்டிருக்கிறேன். அதனால் மனப்பாடமே ஆகிவிட்டது. சொல்லவா என்று பணியாளன் பதில் கூறுகின்றான்.
இன்னொரு நிகழ்வு. ஒரு வீட்டின் எஜமானிக்கு பஜ்ர் தொழுதவுடன் வெளியில் செல்ல வேண்டிய அவசிய தேவை ஏற்படுகின்றது. அதனால் வேலைக்காரி வந்ததும் செய்ய வேண்டிய சில வேலைகளை ஒரு தாளில் எழுதி வைத்துவிட்டு வெளியில் சென்று விடுகின்றார். சில மணி நேரம் கழித்து எஜமானி வீட்டுக்கு வருகின்றார். எந்த வேலையும் நடைபெறாமல் அப்படியே இருக்கின்றபடியால், ஏன் எந்த வேலையும் நடைபெறாமல் எல்லாம் போட்ட போட்டபடியே இருக்கிறது என்று கோபத்துடன் வேலைக்காரியிடம் கேட்கின்றார். அதற்கு அந்த வேலைக்காரி, அம்மா, தாங்கள் தாளில் எழுதி வைத்த வீட்டை சுத்தம் செய், துணி துவைத்துவை, காலை பசியார இட்லி சுட்டுவை என்ற எல்லாவற்றையும் எழுத்துக்கு எழுத்து வரிக்கு வரி என்று கவனம் கொண்டு படித்தேன். எழுத்துக்களின் அழகை ரசித்து முகர்ந்து முத்தமுமிட்டேன். திரும்ப திரும்ப படித்ததால் மனப்பாடமே ஆகிவிட்டது. அதனை தங்களிடம் ஒப்புவிக்கவா என்று சொல்கின்றாள் வேலைக்காரி. இந்த இரு நிகழ்வுகளிலும் வேலைக்காரனின் நிலையை முதலாளியும் வேலைக்காரியின் நிலையை எஜமானியும் ஏற்றுக்கொள்வார்களா? ஏன் நாமாவது ஏற்றுக்கொள்வோமா? நாம் அல்குரானோடு கொண்டுள்ள தொடர்பும் மேலே சொன்ன நிகழ்ச்சிகளுக்கு ஒப்பாகத்தானே இருக்கிறது. இனியாவது நாம் அல்குரானை தொடர்ந்து ஓதி புரிந்து சிந்தித்து செயல்படத் தொடங்கிவிட வேண்டும். இன்னும் சில அல்குரான் வசனங்களை பார்ப்போம். அவர்கள் இந்த குரானை சிந்திக்க வேண்டாமா? அல்லது அவர்களின் உள்ளங்களில் பூட்டுக்களா பூட்டி இருக்கின்றன? அல்குரான் நாற்பத்தேழாவது அத்தியாயம் இருபத்து நான்காவது வசனம். மனிதர்கள் புரிந்து கொள்வதற்காக அனைத்து வகையான உவமைகளையும் நாம் இந்த குரானில் எடுத்துரைக்கிறோம். அல் குரானிலே முப்பத்து ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தேழாவது வசனம். குரானின் சொல்லை பற்றி அவர்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா? அல்லது தம் முன்னவர்களான மூதாதையருக்கு வராத ஒன்று அவர்களுக்கு வந்துவிட்டதா? அல் குரானிலே இருபத்து மூன்றாவது அத்தியாயம் அறுபத்தெட்டாவது வசனம். இவ்வுதாரணங்களை நாம் மனிதர்களுக்காக விளக்கி வைக்கிறோம். ஆனால் இவற்றை சிந்தித்தறிவோர் தவிர வேறெவரும் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். அல் குரானிலே இருபத்தொன்பதாவது அத்தியாயம் நாற்பத்து மூன்றாவது வசனம். நபியே, பாக்கியம் பெற்ற இவ்வேதத்தை உம்மீது அருளியுள்ளோம். அவர்கள் இதன் வசனங்களை கவனித்து ஆய்வதற்காகவும் அறிவுடையோர் நல்லுணர்வு பெறுவதற்காகவும். அல் குரானிலே முப்பத்தெட்டாவது அத்தியாயம் இருபத்தொன்பதாவது வசனம் ஆகியவற்றையும் வாசித்து பாருங்கள். இன்னும் அல் குரானை ஓதி அதனை கற்று அதன்படி நடந்தவரின் பெற்றோர்க்கு மறுமையில் ஒளியிலான கிரீடம் அணிவிக்கப்படும். அதன் பிரகாசம் சூரியனின் பிரகாசத்தை போன்றதாகும். அவர்களுக்கு இரு ஆடைகள் அணிவிக்கப்படும். அவ்விரண்டிற்கும் இவ்வுலகில் எதுவும் ஈடாகாது. இது எதற்காக என்று அவர்கள் கேட்பார்கள். அதற்கு உங்கள் பிள்ளை குரானை கட்டதினால் என்று பதில் கூறப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் ஹாக்கிம். ஆக அல் குரானை நாம் ஓதி படித்து உணர்ந்து சிந்தித்து பின்பற்றினால் அது ஒளியாக உள்ளத்தில் ஊடுருவி மன இருளை அகற்றி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் புரட்சியை ஏற்படுத்தி புது மனிதனாக மாற்றிவிடும்.
புது வாழ்விற்கு வழியமைத்துக் கொடுக்கும். இருளில் மூழ்கியிருந்த மனிதகுலத்தின் விடியலுக்கு ஒளியாக, வெளிச்சமாக அல்லாஹ் அல்குரானை இறக்கியருளினான். இந்த ஒளியானது உள்ளத்தில் படிப்படியாக வளர்ந்து உணர்வில் கலந்து நம்மை சீர்படுத்தும். மனிதர்களே, உங்களை படைத்தாள்பவனிடமிருந்து உங்களுக்கு ஆதாரம் வந்துவிட்டது. உங்களுக்கு நாம் தெளிவான ஒளியை இறக்கி இருக்கிறோம். அல்லாவின் மீது நம்பிக்கை வைத்து அவனை இறுக பற்றிக் கொள்பவர்களை அல்லாஹ் விரைவில் தனது அருளிலும் தயாளத்திலும் நுழையச் செய்வான். மேலும் அவர்களுக்கு நேரான வழியை காட்டுவான். அல்குரான் நான்காவது அத்தியாயத்தில் நூற்று எழுபத்து நான்காவது நூற்று எழுபத்தைந்தாவது என்றான வசனங்கள். எவருடைய இதயத்தை அல்லாஹ் இஸ்லாத்திற்காக தெளிவடையச் செய்தானோ அவர் தன்னை படைத்து ஆள்பவனின் ஒளியின் மீது இருக்கிறார். அல்லாவின் சிந்தனையை விட்டும் உள்ளங்கள் இறுகி போனவர்களுக்கு நாசம் விளையட்டும். அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கிறார்கள். அல்குரான் முப்பத்தொன்பதாவது அத்தியாயம் இருபத்தி இரண்டாவது வசனம். இந்த அல்குரான் தான் மிருகத்தை விட கீழான நிலையில் இருந்த மக்களை சஹாபாக்கள் எனும் நபித்தோழர்கள் என்ற நிலைக்கு உயர்த்தி அவர்கள் வாழ்வில் அதிசயத்தக்க வகையில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஒழுங்கீனமாக இருந்தவர்களை ஒழுக்கசீலர்களாக மாற்றியது. பகைமை பாராட்டி கொலை செய்தவர்களை அரவணைத்து அன்பு செலுத்துபவர்களாக மாற்றியது. அதுபோன்று நமது வாழ்விலும் மாற்றம் வரும் இன்ஷா அல்லாஹ். ஆனாலும் அல்குரானை நாம் நாவால் மட்டுமே மொழிவதால் எந்த நிஜ மாற்றமும் நிகழப்போவதில்லை. நமக்கு உலக ஆசை அதிகமாகிவிட்டதாலும் மரணமாகிவிடுவோமோ என்ற பயத்தோடு மரணத்தைக் கண்டு வெறுப்பு அதிகமாகிவிட்டதாலும் நாம் அல்குரானின் பால் கவனத்தை செலுத்தாமல் இருக்கின்றோம். நாம் அல்குரானை உள்வாங்கி படிப்பது நமது அறிவிற்கு புது வடிவத்தை ஏற்படுத்தும். உள்ளத்தில் புது ஆன்மாவை புகுத்திவிடும். அல்லாவின் பண்புகளை புரிந்து கொள்வதால் தூய உள்ளம் கொண்டவர்களாக மாற்றிவிடும். ஆக விளக்கம் பெறுவதன் மூலம் வணக்க வழிபாடுகளில் மனம் ஒன்றி ஈடுபடுவோம். அல்லாவின் சட்டங்களை கட்டளைகளை மனம் ஒப்பி ஏற்றுக்கொள்வோம். இந்த மாற்றத்தை நாம் அடைய வேண்டுமானால் அல்குரானை சாதாரணமாக ஓதுவது மட்டும் போதாது. அல்குரானை ஓதி புரிந்து சிந்தித்து அதனை வாழ்வில் செயல்படுத்த முயற்சிக்கவும் வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ் நமக்குள் மாற்றத்தை ஏற்படுத்துவான். நபித்தோழர்களுக்கு மாற்றத்தை தந்த அல்குரான் நமக்குமே மாற்றத்தை தரவில்லை. அதற்கு காரணம் அல்குரானோடு நாம் கொண்டுள்ள தொடர்பு அணுகுமுறை தவறாக இருக்கின்றபடியால் தான் நாம் அல்குரானை புரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவதில்லை, அதில் கவனம் செலுத்துவதில்லை, அதன்படி செயல்படுவதுமில்லை. ஆகவே நம்மிடம் மாற்றம் வரவில்லை. நிச்சயமாக அல்லாஹ் எந்த சமுதாயத்தின் நிலையையும் மாற்றுவதில்லை, தங்களை தாங்களே அவர்கள் மாற்றிக்கொள்ளாதவரை. அல்குரான் பதிமூன்றாவது அத்தியாயம் பதினொன்றாவது வசனம். எனவே அல்குரானை ஓதினால் மட்டும் போதும் என்ற நிலைமையிலிருந்து விடுபட்டால்தான் நமக்குள் மாற்றம் வரும் இன்ஷா அல்லாஹ்.
ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப். ஆலோசனையும் ஒலி ஒளிப்பதிவும் அல்ஹாஜ் பக்ருதீன் சேர். தயாரிப்பு GINTOTA CREATIONS. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற இன்னொரு பதிவிலும் சந்திக்கும் வரை நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர்.